அடுத்தது என்ன படங்கள் கமிட்டாயிருக்கீங்க தொடர்ந்து கீரோவா நடிச்சுட்டு இருக்கீங்க நல்லா இருக்கு அடுத்து நிறைய படங்கள் கமிட் ஆயிருக்குது விடுதலை டூ இப்ப ஃபர்ஸ்ட் வரப்போகுது டிசம்பர் பத்தொன்பது பத்தொன்பது இருபது நினைக்கிறேன் விடுதலை பாகம் இரண்டு வருது கண்டிப்பா விடுதலை ஒன்னு எப்படி உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அதே மாதிரி விடுதலை ரெண்டும் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன் நேற்று பாடல் வெளியாகிருக்கு ரொம்ப வரவேற்கப்பட்டிருக்கு இப்போ உள்ள பாடல்கள் இல்லாமல் எல்லாருமே நைன்டிஸ் பாடல்கள் நினைவுபடுத்துகிற மாதிரி ஒரு இருக்காங்க இதை ஒரு விஷயம் என்ன படத்தில் இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நீங்க எல்லாம் பாட்டு கேட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆமா ஐயா இளையராஜ் ஐயா உலகத்தின் தலை சிறந்த மனிதர்கள்ல கண்டிப்பா ஐயா இளையராஜ் அவரால் அதை தவிர்க்க முடியாது இன்னைக்கு எண்பத்தி வயசு எண்பத்தி மூணு வயசுலயும் ஒரு மனிதர் காலையில எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த வேச பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்கிற சினிமாவில் அவர் ஒரு பண்ணிட்டு இருக்கிற சினிமாவில் நானும் ஒரு நடிகனா இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் உண்மைக்கு இன்னைக்கு அவர் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்மளால் இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் இன்னும் அவர் இந்த இயற்கையும் இந்த இறைவன் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுஷம் கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்களை மியூசிக்கும் பல படங்கள் வரிகளும் அவர் கொடுத்துட்டே நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன்கிட்ட இன்னைக்கு மியூசிக் வந்து எழுத்து வரிகளை எழுதக்கூடிய ஒரே சேமிப்பாளர் வந்து இளையராஜா தான் அப்படின்னு ஒரு வந்துட்டு இருக்கு அந்த எந்த அளவுக்கு அதை வந்து உண்மை அவருடைய எழுத்தில் வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது எவ்வளவோ பாட்டுகள் வரும் பாட்டை கேட்டு அப்படியே போயிடும் ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன் ஒரு ஒரு ரசிகனும் கூட அவருடைய ஒரு சாதாரண சாமானியனும் கூட அவருடைய பாடல வரிகளை கேட்டால் திருப்பி பாடிக்கிட்டே இருக்க ஒரு பாட்டாம்கில்லாம நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்குது அதில் ஒரு அற்புதமான ஒரு வால்வியில் கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் தியேட்டர் தான் ரேஜ் ஐயாவது புக்கு தான் உண்மை காலத்துக்கும் நம்ம படுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு புக்கு தான் அது இளையாஜிகாண்டும் ஒரு அவ்வளோ அந்த உருவத்துக்கு அந்த அந்த உயராக இருக்கிற அளவுக்கு ஒரு புக்குதான் அது நீங்கள் அடுத்தது என்ன படங்கள் எத்தனை படங்கள் நினைக்க நினைக்கிறீங்களா வைப் கதாநாயகனும் நல்லா போய்கிட்டுருக்குது காமெடியும் நீங்கள்தான் கொடுத்தீங்க கதாநாயகனும் இந்த மக்கள் தான் கொடுத்துருக்காங்க வரவேற்பு போவோமே தொடர்ந்து போவோம் அடுத்தது விடுதலை இரண்டுக்கு அப்புறம் அடுத்த விலங்கு வெப்சீரிஸ் அந்த இயக்க அதை இயக்குன டாக்டர் பிரசாந்த் ஆமாம் அவர் கடுன் படத்தை கொடுத்த புடிசு கே குமார் சார் அவங்களை தயாரிப்பதை அடுத்து நான் நடிக்க போறேன் அதுக்கடுத்து திருப்பி இன்னொரு இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சார் கம்பெனிலேயே வெற்றிமாறன் சார் உடைய பங்களிப்புன்னு அடுத்து ஒரு ஒரு அறிவிப்பு வரும் அதாவது வெச்சு இது வெற்ற இயக்கத்தில் நீங்கள் முன்னாடி நடித்த அந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு திரையரங்கில் வந்து காவல்துறையினர் கூட குழந்தைகள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம்லாம் இருந்தது எதிர்ப்புகள் இருந்தது அடு பாதம் ரெண்டு சும்மா வந்து அழிப்பு இல்லையா அதில் விமர்சனங்கள் நீங்கள் பார்த்துருப்பேன் குழந்தைகளை ஏன் உள்ளே விடலை அப்படின்ட்டு நிறையா எல்லாத்தையும் அதை கேட்டிருந்தாங்க குழந்தைகளோட அங்கே பார்த்துருப்பா அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் சிலது அதனால குழந்தைகள் பார்க்க வேண்டாம்ன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க ஏ சர்டிஃபிகேட் வந்துருச்சு கண்டிப்பாக இது யூஏ வரும்னு நினைக்கிறேன் ஆமாம் எல்லாரும் பார்க்குற படம் இந்த விடுதலை டூ இது கண்டிப்பாக இது இருக்கும் ஆமாம் இது போகும் கங்குவா படத்துக்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி பார்க்குறீங்க ஜோதியா கூட சொல்லியிருக்கிறாங்க இந்த விமர்சனங்கள் வந்து முதல் காட்சி வெளியாக முன்னாடி இந்த விமர்சனங்கள் வந்து திட்டமிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதனால் இந்த விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுகிறது இல்லை படம் நல்லா இருக்குங்க நான் ஒரு ஒரு எளிய ரசிகனா சொல்றேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் நானு என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது உம் நீங்க நெகட்டிவா ஒரு நாலஞ்சு பேர் சொல்றா பேசலாங்கன்றக்கா நம்ம அதை மனசு வைக்க வேண்டாம் நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்கல்ல எல்லாரும் படம் பார்த்துருக்கணும்னு சொல்றாங்க தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து பிறகு முயற்சி பண்ணிருக்காங்க அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன் நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம் இவ்வளவு பேர் உழைப்ப போட்டிருக்காங்க இல்லையா அதை அதை நீங்க படம் மாத்தீங்கன்னு நினைக்கிறீங்க கடின உழைப்ப போட்டிருக்காங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிறது பல வந்து யாரு வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது இவ்வளவு இத்தனை வருஷம் ஒரு பெண்ணுக்கு ஒரு நடிகர் யாரு வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது உழைப்பை போட போறது கிடையாது எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும் மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யணும் கண்டிப்பா அதற்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஒண்ணு கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேர் பண்ணிருக்காங்க ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னா படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது அதுக்காகவே வந்து படம் பாத்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க அப்படி ஓகே அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம் கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்கணும் தெரியல அது எனக்கு தெரியல